அனைவருக்கும் வணக்கம். TRB BT BRTE SGT தேர்வு எழுதி வெற்றி பெற்று சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்த மாணவர்களுக்கு இந்த பதிவு. இப்போ பொறுத்த வரைக்கும் அந்த வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சது. இந்த பெண்டிங் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தடுத்து வெரிஃபிகேஷன் ப வெரிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த போஸ்டிங் பொறுத்த வரைக்கும் எப்போ வரும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டும் என்கிட்ட இப்போ நிறைய பேசிகிட்ருக்காங்க, நிறைய மெசேஜ் அனுப்பிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இந்த டோட்டல் இது எல்லாமே இந்த ஜூனுக்குள்ளே முடிச்சிருவாங்க. இந்த ஒரு சின்ன சின்ன கேஸ் எல்லாம் கூட ஃபைனல் ஆயிடுச்சு, ஃபைனல் ஆயிரும். நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஜூன் ஜூலையில் கண்டிப்பாக போட்டுருவாங்க இந்த போஸ்டிங் எல்லாமே. அதிகபட்சம் நமக்கு ஜூலை ஜூலையில் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து கூடுதலாகவே வேக்கண்ட் ஆட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதிலே போட்டாலும் போடலாம், அப்படி இல்லை அப்படின்னாலும் இது போட்டுட்டு அடுத்து இன்னொரு லிஸ்ட்டு கொடுத்து கண்டிப்பாக வந்து வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தேர்வு எழுதி இப்போது ஜூன் மாதம் நிறைய பேர் வந்து நம்ம போட்டுருவீங்க போட்டுருவாங்க, இன்னும் போடலையே. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ண இடத்துலலாம் கூட கட் பண்ணிவிட்டு இந்த தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்தோம், சம்பளம் இல்லாத ஃபேமிலிலாம் ரன் பண்ணுறதே கஷ்டன்ற மாதிரிலாம் நிறைய பேர் இந்த பதிவு போடுறீங்க, பேசுகிறீங்க. இவ்வளோ தூரம் காத்துட்டு இருந்துறீங்க. இந்த ஒரு மாதம், அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போட்டுருவாங்க. கவலைப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இருங்க. போட்டே தீரணும். இதில் வந்து மாற்று கருத்து எதுவும் இருக்காது. தைரியமாக இந்த இதை எதிர்கொள்ளலாம். அதே போல் இந்த தேர்வில் கிடைச்சவங்க ஓகே, கிடைக்காதவங்க பிஜி வந்து ஆகஸ்ட்டில் சொன்னபடி கால்ஃபர் கண்டிப்பாக வரும். அதுக்கு அடுத்தது பிடி பிஆர்டி எஸ்ஜிடி எல்லாமே இந்த ஆண்டு மீண்டும் கால்ஃபர் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தொடர்ந்து கிடைக்காதவங்க படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதற்கான பயிற்சியும் வந்து இந்த போஸ்டிங் கன்ஃபார்ம் போட்ட பிறகு நாங்கள் மீண்டும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் வந்து டெட்டுமே இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வரும். டெட் தேர்வுக்கான வாய்ப்பும் இருக்குது. B T B R T S G T P G T R B college T R B எல்லாமே இந்த ஆண்டு வந்து போட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதனால் யாருமே கவலைப்பட வேண்டியதில்லை. நல்லா இது வெரிஃபிகேஷன் பண்ணவங்க எல்லாமே தைரியமாக இருக்கலாம். கிடைக்காதவங்களும் அடுத்து வருமா வராதா அப்படின்ற கவலைகள் தேவையில்லை. தொடர்ந்து நல்லா படித்த படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த தேர்வு உறுதி. அதே மாதிரி இந்த போஸ்டிங்கும் கிடைச்சவங்களுக்கு உறுதி, கவலைப்பட வேண்டியதில்லை. ஆல் the best. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனர் மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர், all all India educationist and education consultant பிரசிடெண்ட்டாகவும் நான் இருக்கேன். நன்றி, வணக்கம்.